கோவை கே.ஜி., கல்வி குழுமம் சார்பில் திவ்யலட்சுமி நினைவு விருது ஆறாவது ஆண்டாக நடைபெற்ற இதில் எட்டு சாதனை பெண்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கே.ஜி., கல்வி குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் திவ்யலட்சுமியை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றன. அதன்படி ஆறாவது ஆண்டாக திவ்யலட்சுமி நினைவு விருதுகள் வழங்கும் விழா சரவணம்பட்டி கே.ஜி.ஐ.எஸ்.எல். கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கே.ஜி. குழுமத்தின் தலைவர் டாக்டர் பக்தவத்சலம், கே.ஜி.ஐ.எஸ்.எல். அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவத்சலம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் ஆத்விக் கோவிந்த் அசோக் அனைவரையும் வரவேற்று பேசினார்.
திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, விளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, பக்தியை அளித்திடும் திருவிளக்கே, பதவியை திருவிளக்கே.
Enough to have had such a person in our lives prompted the genesis of this event. Not only is it fulfilling for us to do, but it also provides a well-deserved platform of recognition and validation.
இன்னைக்கு டுடே this is the முப்பெரும் விழா அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு ஆனுவல் ஈவெண்ட்டாக கேஜி ஐஎஸ்எல் கேம்பஸில் நடக்கிற event. This is three things that are happening today. ஒன்று வந்து we are conducting the annual Divyalakshmi Awards 2025. என் பின்னாடி நிற்கிறவங்கெல்லாம் அவார்டீஸு. அவங்கள we are honoring them today. We are giving importance to their work and the amazing ladies that they are. அவங்களுடைய அற்புதமான வாழ்க்கை ப்ளஸ் அவங்களுடைய பணி ரெண்டுமே எங்கள் ஸ்டேஜில் வந்து எங்கள் students will be creating awareness to what they have done, and they will also receive the awards. That is the first